சரி, முதலமைச்சர் ஒன்று சொல்லிட்டாருன்னா அவங்க கட்சிக்காரங்களும் அதைத்தானே சொல்லணும்.
ஓகே.
ஆமா ஓமா, திருமாவளவன்ல இருந்து எல்லாரும் அவங்க வெள்ளைக்காக்கா பறக்குது, ஆமாங்க வெள்ளைக்காக்கா பறக்குது, வைகோ முதற்கொண்டு வெள்ளைக்காக்கா மூணு காக்கா பறக்குது என் கண்ணுக்கு தெரியுதுன்னு நான் வைகோ பேசுறாரு.
ம், ம். ஓகே.
அவருக்கெல்லாம் ஒரு சீட் ரெண்டு சீட் கூட கொடுப்பாரா முதலமைச்சர் அப்படிங்கிறது
அதை தாண்டி பார்த்தோம்னா கோவை மதுரை மெட்ரோ வந்து நாங்கள் கேட்டிருந்தோம், ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம். நிறைய விஷயங்கள்ல எங்களுக்கு வந்து அநீதி இழைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாரு.
அநீதியும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீங்கள் என்னத்தான் அநீதி?
ஓகே. ம், ம்.
கோவை மெட்ரோவில் தான் அவங்க போட்டு உடைக்கிறாங்க ரகசியத்தை. நீங்கள் மெட்ரோ சென்னையில் மெட்ரோனா அறுபத்தி மூணாயிரம் கோடி மத்திய அரசு பங்கு தானே போயிருக்கு. கடன் ஜப்பான்ல கடன் வாங்கினா கூட கடனுக்கு அக்ரி ஜாமீன் கையெழுத்து யார் போடுறா? சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் போடணும், நம்ம ஜனாதிபதி தான் போடணும்.
ஆமா.
ஸ்டாலின் அவர்கள் போட்டா ஒத்துக்குவானா ஜப்பான்காரன்? தேர்தலுக்காக ஆளுக்கு ஒரு கூலிங் கிளாஸ் தருவோம், ஆளுக்கு ஒரு வாட்ச் தருவோம், ஆளுக்கு ஒரு செல்போன் தருவோம்னு இது தேர்தல் அறிக்கை இல்லை.
ம். ம்.
புதுசா நூத்தி இருபத்தஞ்சு நாள் திட்டத்துக்கு தொண்ணூத்தி ஆயிரம் கோடி ஒதுக்கி வச்சிருக்காங்க. இதை கூட படிச்சு பார்க்காம கண்ணை மூடிட்டு பாஜகவுடைய பட்ஜெட்டை எதுக்கணும், அதுதான் அவங்க திட்டம்.
ஓகே. ம், ம்.
இந்திய எதிர்ப்புங்கிறாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஐம்பத்தி ரெண்டாயிரம் பள்ளிக்கூடத்துல இந்தி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
இந்த கேவலத்தை நம்ம எங்க போய் சொல்றது?
ம். Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில துணைத் தலைவர் திரு Karu Nagarajan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் budget தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக வந்து கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. இந்த budget வந்து ஒரு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒரு budget, தமிழகத்துக்கு இது ஒரு உகந்ததான budget கிடையாது. ஸோ முழுக்க முழுக்க தமிழக மக்களை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. தமிழக பாஜகவுடைய துணைத் தலைவராக உங்களுடைய பார்வை என்ன?
அப்பட்டமான பொய் பிரச்சாரம்.
ஓகே.
அது முத நாளே எழுதி வச்ச அறிக்கைன்னு நம்ம தெரிய முடியுது.
ம் ம்.
பட்ஜெட்டை வெளியிடுறதுக்கு முன்னாடியே முதலமைச்சர் ஒரு X தளத்துல பதிவு போடுறாருன்னா, பொண்ணே பார்க்கல கல்யாணத்துக்கு தேதி முடிவு பண்ற மாதிரி அவர் பண்றது பெரிய தவறு.
ஓகே.
ஒரு புரிதல் இல்லை, அவங்களுக்கு உள்நோக்கத்தோட வஞ்சக எண்ணத்தோட பாஜக தமிழக மக்களிடம் பிரபலம் அடைந்து வருகிறது, மத்திய அரசுக்கும் மிகப்பெரிய மரியாதை இருக்கிறது, இந்திய நாடு பொருளாதாரத்தில் தொடர்ந்து முன்னேறி கொண்டிருக்கிறது.
ஓகே. ம் ம். ஓகே.
இதே நிலையிலே ஒரு ஸ்திரமான budget வெளிவருவதற்கு முன்பாகவே ஒருவர் ஒரு எக்ஸலத்தில் முதலமைச்சர் பதிவு பண்றாருன்னா அவங்க கேள்விகளுக்கும் விமர்சனங்களுக்கும் பதில் சொன்னா நம்ம தான் முட்டாள்கள்.
ஓகே.
அது வந்து திட்டமிட்ட பொய் தகவல். தமிழக மக்களுக்கு எந்த நல்ல திட்டங்களும் போய் சேரக்கூடாது, அவங்க மனசுல ஏறிடக்கூடாது, அவங்க அதை புரிஞ்சிக்க கூடாது.
ஓகே.
முன்னாடியே வருகிற தண்ணிக்கு அணைய போட்டுருவோம், விவசாயத்துக்கே தண்ணி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சு முதலமைச்சர் கொடுத்த பதிவு.
ம் ம்.
சரி, முதலமைச்சர் ஒன்று சொல்லிட்டாருன்னா அவங்க கட்சிக்காரங்களும் அதைத்தானே சொல்லணும்.
ஓகே.
ஆமா ஓமா, திருமாவளவன்ல இருந்து எல்லாரும் அவங்க வெள்ளைக்காக்கா பறக்குது, ஆமாங்க வெள்ளைக்காக்கா பறக்குது, வைகோ முதற்கொண்டு வெள்ளைக்காக்கா மூணு காக்கா பறக்குது என் கண்ணுக்கு தெரியுதுன்னு நான் வைகோ பேசுறாரு.
ம் ம். ஓகே.
அவருக்கெல்லாம் ஒரு சீட் ரெண்டு சீட் கூட கொடுப்பாரா முதலமைச்சர் அப்படிங்கிறது ஒரே கவனத்தில் இருக்கிறதுனால அந்த தமிழ்நாட்டுக்கு எத்தனையோ நன்மைகளை தரக்கூடிய இந்த
ஓகே. இல்லை, இந்த இதில் குறி இந்த பட்ஜெட்ல குறிப்பிட்டு தமிழகத்துக்கு இந்த ஒரு விஷயம் நன்மை இருக்கா, நன்மையான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஒரு விஷயத்தை நான் எப்படி சொல்ல முடியும், பல விஷயம் இருக்குல்ல.
ம் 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 இல்லை, உதாரணமாக நான் கேட்டது.
உதாரணத்துக்கு இல்லை, வரிசையாகவே சொல்கிறேன்.
ஓகே.
இப்போ மகளிர் சுய உதவிக்குழு, இங்கே டிமார்ட் நீங்கள் கடை பார்த்துருப்பீங்க.
ம் ம் ஆ
நம்ம முதலமைச்சர் வந்து வெளிநாட்டில் போய் லூலுவை கூட்டு வந்தார்.
ஓகே.
லூலுவை எதிர்த்து இங்கே இருக்கிற வணிகர் சங்கம்லாம் போராடினாங்க.
ம்
ஆனால் இவர் லூலுட்ட ஒப்பந்தம் போட்டு அங்கே இருக்கிற லூலு அதிபரை சந்திக்கிறதுக்குன்னே துபாய் போனார் குடும்பத்தோட.
ஓகே
மைத்துனர் மகன் எல்லாரும் முதல் நாள் போய், இவங்க ரெண்டாவது நாள் போய் அந்த வேடிக்கையெல்லாம் பார்த்தீங்க. டிமார்ட் இங்கே வந்துட்டு இருக்கு. C mart, S H E C மார்ட்னு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறாங்க.
okay ம்
மகளிர் சுய உதவி குழுவுடைய பொருட்களை எல்லாம் சேகரித்து ஒரு மிக பிரம்மாண்டமான டிமார்ட் போன்ற ஒரு சி மார்ட்டை உருவாக்கவும் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
மகளிர் சுய உதவி குழு இந்தியாவிலேயே அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களை நம்ம மாநிலங்கள் ஒன்று.
ம்
ஏறத்தாழ நம்ம ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஏழு லட்சமா இருந்த மகளிர் சுய உதவி குழு இன்றைக்கு பதினான்கு லட்சமா உயர்ந்திருக்கு.
ஓகே.
பத்து லட்ச ரூபா லிமிட்டு, கடன் லிமிட்டு சுய உதவி குழுக்கு பாரத பிரதமர் இன்றைக்கு அது இருபது லட்சமா லிமிட்டை உயர்த்தினாரு.
ஓகே.
அப்படிப்பட்ட பொருட்கள் அவங்க தயாரிக்கிற பொருட்களுக்கு சிமார்ட் என்பது அது வந்து கேட்க உங்களுக்கு சாதாரணமாக தெரியலாம்.
ம் ம் ம்
ஆனால் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு சி மார்ட், அந்த எஸ்ஹெச்இ மகளிர் சுய உதவிக்குழு பொருட்களுக்கான மையம் உருவாகும் போது என்ன ஆகும்னா, அந்த மையத்துக்காகவே இந்த சுய உதவிக்குழு புது புது பொருட்களை உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே. ஓகே.
அதுல கலைப்பொருட்கள் இருக்கலாம், காட்சி பொருட்கள் இருக்கலாம், உணவுப் பொருட்கள் இருக்கலாம், பதப்படுத்தப்பட்ட பொருட்களா இருக்கலாம், பால் சம்பந்தப்பட்ட பொருட்களா இருக்கலாம், பானைகள், கலைப்பொருட்கள், அகல் விளக்கு, எத்தனையோ புது புது முயற்சியில் அவங்க இறங்குறதுக்கு இந்த திட்டம் அருமையான திட்டங்க.
ம் ஓகே. ஓகே. இந்த சுய உதவி குழுக்கு
இது இது வந்து தமிழ்நாட்டுக்கு பயன்படலையா? சுய உதவி குழுக்கள் தமிழ்நாட்டு சுய உதவி கிடையாது, இது ஆந்திராவுக்கும் பஞ்சாபுக்கும் தான் சொல்லியிருக்காங்களா?
ஓகே. ம்
இன்றைக்கு ஆதிச்சநல்லூர் நம்மளுடைய தொல்முறை தொல் ஆய்வு கழகத்திலிருந்து யாருமே அனுமதிக்காத அந்த இடத்துக்கு இப்ப சுற்றுலாவை அனுமதிக்கிறாங்க.
ஓகே.
அதனால என்ன ஆகும், தமிழருடைய பெருமை அங்க வெளியில போகும்.
ம் ம் ஓகே.
ரெண்டாவது, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இது போன்ற இடங்களை பார்வையிடுறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க.
ம்
அவங்க அதிகம் வரும்போது அங்க இருக்கிற சுற்றுப்புறத்துல பொருளாதார மேம்பாடு அடையும். தமிழ்நாட்டுக்கு சுற்றுலா வளர்ச்சிக்கு அது பயன்படும்.
ஓகே.
நேற்றைக்கு முதலமைச்சர் போய் மாமல்லபுரத்துல பண்ண மாதிரி இந்த திட்டத்தை நம்ம தமிழ்நாடு ஆதிச்சநல்லூர் தான் இருக்கு, தமிழ்நாட்டில் தான் இருக்கு ஆதிச்சநல்லூர், இல்லை வேற வெளி மாநிலத்தில் இருக்கா, இல்லை பாகிஸ்தான்ல இருக்கா?
ஆமாம். ம் ஓகே.
அடுத்து தேங்காய் உற்பத்தியை அதிகப்படுத்தி தேங்காயின் உபபொருட்கள் ஏற்றுமதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அப்படின்னா தமிழ்நாட்டில் தென்னை மரமே இல்லையா?
ஓகே.
அதிக தென்னை மரம் இருக்க மாநிலங்களில் கேரளா மாதிரி நம்ம தமிழ்நாடு ஒன்று தானே.
ம்
இன்றைக்கு நாங்களே பல நேரங்களில் கோரிக்கை வச்சுருக்கோம், ரேஷன் பொருட்களோட தேங்காயும் கொடுங்க, ரேஷன் பொருட்களோட தேங்காய் எண்ணெயும் கொடுங்க.
ஓகே. ம் ம்
இன்னைக்கு ரெண்டு கோடி இருபத்தி ஏழு லட்சம் ரேஷன் கார்டில் தேங்காய் எண்ணெய் விலை கம்மியாக கொடுத்தா தென்னை விவசாயிகள்லாம் கொப்பரை தேங்காய் உற்பத்தியில் அதிகப்படுத்தி பயன்பெறுவாங்கன்னு சொன்னோம். அதெல்லாம் இனிமேல் இந்த திட்டத்தில் வருங்க.
ஓகே.
உற்பத்தி இப்போ நம்ம விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள்ல முந்திரி உற்பத்தி வட மாவட்டங்கள்ல இருக்கு.
ஆமாம்.
முந்திரி ஏற்றுமதிக்கு நம்ம பண்ருட்டி பகுதியிலிருந்து ஒரு பெரிய ஃபேக்டரி வச்சு உற்பத்தி பண்ணி இன்னைக்கு தனியார்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஊக்கப்படுத்துகிற விதமாக அவங்களுக்கு கடன் உதவி கொடுத்து முந்திரி உற்பத்தியை அதிகப்படுத்துன்னு சொல்றாங்க.
ம்
தமிழ்நாட்டுக்கு பயன்படுமா பயன்படாதா?
கண்டிப்பாக.
பொதிகை மலையில மலையேற்றம் பயிற்சி மையம் அமைக்கணுங்கிறாங்க.
கோவில் நகரங்களை எல்லாம் சிறப்பு அவங்களுக்கு நிதி கொடுத்து அந்த கோவில் நகரங்களை எல்லாம் மேம்படுத்துகிறோங்கிறோம்.
ம் ம் ஓகே.
கோவில் நகரங்கள் இந்தியாவிலே தமிழகத்தில் தானங்க அதிகம் இருக்குது.
தமிழகத்தில். ம்
இப்போ தமிழ்நாடு பயன்படாதா?
ஓகே.
காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, சிதம்பரம், மதுரை, ராமேஸ்வரம், கோவில் நகரங்கள் எத்தனை நகரங்கள் நம்மகிட்ட இருக்குது.
ம் ம்
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல, ஸ்ரீரங்கத்திலிருந்து அத்தனை நகரங்களுக்கும் நூறு கோடி இருநூறு கோடி வந்து அங்கெல்லாம் மேம்படுத்தப்பட்டு அந்த கோவில் நகரங்கள் சுற்றுப்புற சூழலெல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டு இன்ற உலகத்தில் இருக்க அத்தனை சுற்றுலா பயணிகளும் இங்கே வரக்கூடிய வாய்ப்பை உருவாக்குனா அது நமக்கு பயன்படாதா?
ஓகே.
என்ஆர்ஐ ஃபண்டு வந்து அஞ்சு பெர்சன்ட் பத்து பெர்சன்ட் நேரடியாக நம்ம இன்னைக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் எத்தனை என்ஆர்ஐ இருக்காங்க?
ம் ம் ம்
அவங்கெல்லாம் புதுசாக இங்கே உள்ளே கொண்டு வந்தால் அவங்களுடைய முதலீடு வந்தால் தமிழ்நாடு பயன்படாதா?
ஓகே.
இப்படி பொதுவான திட்டங்கள், உள்கட்டமைப்பு திட்டங்கள், எல்லா திட்டமும் நமக்கு இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு முதலமைச்சர் கூட ஒன்று சொன்னார், மூவாயிரத்தி நூற்றி பதினோரு கோடி எங்களுக்கு ஜல்ஜீவன் திட்டத்தில் பாக்கி இருக்கு, நீங்கள் நிதி ஆமாம் நீங்கள் நிதியையும் குறைச்சிட்டீங்க.
ம் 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 இல்லை, அதை தான் அடுத்த கேள்வியை கேட்க வந்தேன். ம் அதை தாண்டி பார்த்தோம்னா கோவை மதுரை மெட்ரோ வந்து நாங்கள் கேட்டிருந்தோம், ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம். ஸோ அதற்கு வந்து ஒரு செயல் வடிவம் கூட அவங்க கொடுக்கல. ஸோ நிறைய விஷயங்கள்ல எங்களுக்கு வந்து அநீதி இழைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாரு.
அநீதியும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. நீங்கள் என்னத்தான் அநீதி?
ஓகே. ம் ம்
கோவை மெட்ரோவில் தான் அவங்க போட்டு உடைக்கிறாங்க ரகசியத்தை.
ம்
கோவை மெட்ரோவில் ஒரு போலியான ஒரு அறிக்கையை தயார் பண்ணி நடக்க முடியாத இயல்பா இயல்பில்லாத ஒரு அறிக்கையை தயார் பண்ணி நீங்கள் அனுப்பியிருக்கீங்க.
ம் மாநில அரசாங்கம் ஓகே. ம் ம்
கோவையில் வந்து அஞ்சு லட்சம் பயணிகள் பயணிப்பாங்கன்னு கொடுத்துருக்கீங்க.
ஓகே.
மொத்த தூரமே இருபத்தெட்டு கிலோமீட்டர் தான் காமிக்கிறீங்க. அதில் பல இடங்கள் அந்த சாலை அமைக்க முடியாத, மெட்ரோ சாலை பாதை அமைக்க முடியாத அளவுக்கு குறுகிய இடமா இருக்குது.
ம் ம் ம்
நான்கு இடங்களை அவங்களே குறிப்பிட்டிருக்காங்க கொடுத்த மேப்பில். அடுத்து வந்து அஞ்சு லட்சம் பேர் பயணிப்பாங்க, டூ வீலரு காரு எல்லாம் போகிறவங்கெல்லாம் அந்த வண்டியெல்லாம் வீட்டில் விட்டுட்டு இந்த ட்ரெயினில் ஏறி வர போகிறாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஓகே.
சென்னையில் முதல் கட்ட மெட்ரோ ஐம்பத்தி மூணு கிலோமீட்ரு, ஐம்பத்தி மூணு கிலோமீட்டருக்கே இன்னும் அஞ்சு லட்சத்தை எட்டலை.
ம் ஓகே.
அதுக்கே இன்னும் அப்பப்போ மாறிட்டே இருக்கு.
ம் ம்
சில நேரம் சலுகைகளாக அறிவிக்கிறாங்க, சில நேரம் இரவு பகலாக மெட்ரோ ஓட்டுறாங்க. அப்போவே நம்ம இன்னும் அதை ரீச் பண்ண முடியல.
ஓகே.
சென்னையில் ஐம்பத்தி மூணு கிலோமீட்டரில் ஓடுற இப்போவே பல நெருக்கடிகள், பல சவால்கள், பல டிராபிக் எல்லாம் தாண்டி போகும்போது கூட டூ வீலரையும் கார்லையும் தான் பயணிச்சுட்டு இருக்கோம். மெட்ரோவை எல்லாரும் போய் மீட் பண்ண முடியல.
ம் ம்
அவங்க வீடுகள் இருக்கிற இடம், வாழ்க்கை முறையில். அதை விட சின்ன நகரமான, அதை விட சின்ன நகரம், ரொம்ப சின்ன நகரம், மெட்ராஸை கம்பேர் பண்ணும்போது சின்ன நகரம் தானே.
ஓகே. ம் ம் ஓகே. ம்
அப்ப ஒரு நடக்க முடியாத ஒரு அறிக்கையை நீங்க ஏன் கொடுக்குறீங்க?
ம்
ஏன் அஞ்சு லட்சம் பேர் போவாங்கன்னு தினசரி போவாங்கன்னு போய் சொல்றீங்க?
ஓகே.
நீங்க மெட்ரோ சென்னையில மெட்ரோனா அறுபத்தி மூணாயிரம் கோடி மத்திய அரசு பங்கு தானே போயிருக்கு.
ம்
கடன் ஜப்பான்ல கடன் வாங்கினா கூட கடனுக்கு அக்ரி ஜாமீன் கையெழுத்து யார் போடுறா? சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் போடணும், நம்ம ஜனாதிபதி தான் போடணும்.
ஆமாம்
ஸ்டாலின் அவர்கள் போட்டா ஒத்துக்குவானா ஜப்பான்காரன்?
ஆமாம்.
அப்ப நீங்க வந்து ஒரு நடைமுறை சாத்தியமில்லாத திட்டத்தை தேர்தலுக்காக பயன்படுத்தணும்.
ஓகே.
கோவை மெட்ரோ வரல, மதுரை மெட்ரோ வரல.
மதுரை என்னங்க திருப்பரங்குன்றத்திலிருந்து ஒத்தக்கடை வரைக்கும் எவ்வளவு தூரம்? அந்த சிட்டிக்குள்ளது வர முடியுமா?
ம் ம்
ஒருவேளை நூறு அடி ரோட்ல வேணா போயிட்டு நூறு அடி ரோடு நூறு அடி ரோடுக்கு மக்கள்லாம் வண்டியை போட்டு டூ வீலர் விட்டுட்டு அங்கே வந்து ஏறுவாங்களா? இல்லை ஊருக்குள்ளே வந்தால் சிம்மக்கல்லையும் யானைக்கல்லையும் பெரியார் பஸ் ஸ்டாண்ட்டையும் திருப்பரங்குன்றம் ரோட்லையும் எப்படிங்க அந்த ட்ரெயின் ஓடும்?
ம்
எங்கெங்க அந்த ரோடை போடுவாங்க?
ஓகே ஓகே இதை தாண்டி
அப்ப சாத்தியம் இல்லாத ஒரு திட்ட அறிக்கை கொடுத்துருக்கீங்க. மதுரைக்கு மெட்ரோ வரணுங்க.
ஓகே.
அதுக்கு முதல்ல நம்ம ஃபண்டமெண்டலா அடிப்படை தகுதியான ஒரு இடமா அதை மாற்றணும் அரசாங்கம்.
ம் ம்
இன்னைக்கு கூட நம்ம அஸ்வினி வைஷ்ணவ் கேட்கிறார், நம்ம ரயில்வே திட்டங்களுக்கு மேம்பாடுக்கு நாலாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நம்ம கேட்டோம், ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர் தான் கொடுத்துருக்கு, இன்னும் கொடுக்காம வேடிக்கை பார்த்துக்கிட்டு திட்டங்கள் புதுசாக இல்லை திட்டங்கள் புதுசாக கதை விட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம். ஆயிரத்தி ம் ம் ஓகே
இந்த மாதிரி இன்றைக்கு மத்திய பட்ஜெட்ல மிகப்பெரிய அதிகமான பயன்பெறப்போவது தமிழ்நாடு தான்.
ஓகே ம் அந்த
ஏன்னா இந்த எல்லா துறையும் எம்எஸ்எம்இக்கு ஒதுக்கிற பத்தாயிரம் கோடி மட்டுமல்ல, உள்கட்டமைக்கு ஒதுக்கி ஒதுக்கி இருக்கிற பன்னெண்டரை பன்னெண்டரை லட்சம் கோடியும் கூட அதிகமா பயன்பட போறது தமிழ்நாடு தான்.
ம் ஓகே.
நீங்க உள்கட்டமைப்புக்கு ஒதுக்குன ரூபாயில தமிழ்நாட்டுக்கு ரோடு போட மாட்டோம்னு ஏதாவது இருக்கா?
ம் ம் ம்
எங்க தூத்துக்குடி துறைமுகத்துக்கு நாலாயிரத்தி முந்நூறு கோடி ஒதுக்கிட்டு உட்காந்துருக்கோமே.
ம்
இதெல்லாம் நீங்க மக்களை வஞ்சிக்காதீங்க. திமுக வந்து மக்களை வஞ்சிச்சு மக்களை ஏமாத்தாதீங்கன்னா பேசு தமிழா மூலம் கேட்கிறேன்.
ஓகே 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 ம்
தேர்தலுக்காக ஆளுக்கு ஒரு கூலிங் கிளாஸ் தருவோம், ஆளுக்கு ஒரு வாட்ச் தருவோம், ஆளுக்கு ஒரு செல்போன் தருவோம்னு இது தேர்தல் அறிக்கை இல்லை, மத்திய அரசுடைய பட்ஜெட்டுங்க.
ம் ம் budget. ஓகே.
ஐம்பத்தி மூன்றரை லட்சம் கோடி ஒதுக்குற சக்தி மிகுந்த நாடாக இன்னைக்கு இந்தியால நம்ம இருக்கோம்.
ம் ஓகே.
ஏழு லட்சம் கோடிக்கு மேல ராணுவத்துக்கு பாதுகாப்புக்கு ஒதுக்கக்கூடிய சக்தி மிக்க நாடா நம்ம இருக்கோம்.
Defence budget.
அந்த சக்தி இருக்கிறதுனாலதான் ட்ரம்ப் ஐம்பது பெர்சன்ட்ல இருந்து பதினெட்டு பெர்சன்ட்டுக்கு நம்ம மேல வரி விதிப்புக்கு இறங்கி வந்து ரெண்டு அதிபர் நமது பிரதமரும் ட்ரம்ப்பும் இன்றைக்கு சந்தித்து அவர்கள் தொலைபேசி மூலம் பேசி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவுல இருக்கோம்.
தொலைபேசியில் பேசுகிறேன். ஓகே.
இங்க இருக்கிற ஒரு மெட்ரோவை விட்டாங்க, மூவாயிரத்தி நூறு கோடி ஜல்ஜீவன் கொடுக்கல.
ம்
ஜல்ஜீவனுக்கு இந்தியாவில் சராசரி மக்கள் தொகையை விட அதிகமாக பயன்பெற்றிருப்பது தமிழ்நாடு.
ஓகே. இந்த
ஏறத்தாழ ஒரு கோடி இருபது லட்சம் வீடுகளுக்கு நம்ம கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஆ
நன்றி வேண்டாமா பிரதமர் அவர்களே? ஒரு கோடி இருபது லட்சத்துக்கு கொடுத்துட்டீங்க, இன்னும் மீதி இருக்கிற கொஞ்சம் வீடுகளுக்கு சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு கேட்டா நியாயம்.
ம்
முதல்ல நீ அந்த பயன்படுத்தப்பட்ட ஒரு கணக்கு கொடுக்கணும்ல, இத்தனை வீடுகளுக்கு நாங்க கொடுக்கணும், யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் கொடுக்கணும்ல.
ம் ம் ஓகே.
அதே நீங்க இன்னும் பல இடங்கள்ல கொடுக்காம வச்சிருக்கீங்க, பல மாவட்டத்துல இருந்து போகாம இருக்கு, கணக்கே பார்க்காம உங்களுக்கு அள்ளி கொடுத்துருவாங்களா?
ம்
அதுலயும் நீங்க போலி கணக்கு கொடுக்குறீங்க, பைப் கனெக்ஷன் இல்லை நல்லியை மட்டும் மாட்டிட்டு கணக்கு எழுதுறீங்க.
ம் ஆமாம்.
அதெல்லாம் ஏற்கனவே annamalai அவர்கள் கூட ஒரு இதுல எல்லாம் பேட்டிலாம் கொடுத்துருந்தாங்க. அதை முதல்ல பார்க்க சொல்லுங்க முதலமைச்சர். நூத்தி இருபத்தஞ்சு நாள் வேலை திட்டத்துக்கு ரொம்ப திமுக குற்றச்சாட்டுகள் அதெல்லாம் வருது.
ம் ம் ஓகே.
அவங்க ஸ்போக்ஸ் பர்சன்லாம் பேசுறாங்க.
ம் ம்
முதல்ல வந்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஒதுக்குனாங்க, இந்த வட்டம் முப்பதாயிரம் கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க.
ஓகே. ம்
எவ்வளவு புரியாம மக்களை குழப்புறாங்க பாருங்க. பழைய நூறு நாள் திட்டம் முடிவடைந்து அதன் கணக்குகளை எல்லாம் செட்டில் பண்ணி எல்லா மாநிலங்களுக்கும் கொடுத்து முடிக்கிறதுக்கு வர்ற ஏப்ரல் வரைக்கும் முப்பதாயிரம் கோடி ஒதுக்கி வச்சிருக்காங்க.
ம்.
புதுசா நூத்தி இருபத்தஞ்சு நாள் திட்டத்துக்கு தொண்ணூத்தி ஆயிரம் கோடி ஒதுக்கி வச்சிருக்காங்க. இதை கூட படிச்சு பார்க்காம கண்ணை மூடிட்டு பாஜகவுடைய பட்ஜெட்டை எதுக்கணும், அதுதான் உங்க திட்டம்.
ஓகே. ம் ம். ஓகே.
தமிழகம் மிக செழிப்பாக இன்னைக்கு இண்டஸ்ட்ரியல் செக்டர்லாம் நீங்க பேப்பர்லாம் பாக்குறீங்க, எல்லா நிறுவனங்களும் பாராட்டுறாங்க.
ம். ஓகே.
இதுல கவர்ச்சி இல்லை, ஆனால் அழுத்தமான ஆழமான நம்ம பொருளாதார வளர்ச்சி வளர்ந்துட்டே இருக்கோம். இதை நிலை நிலைத்த தன்மையோட அந்த பொருளாதார வளர்ச்சியை கொண்டு போறதுக்கு இந்த budget பெரிதும் உதவுங்கிறாங்க.
ம் ம். ஓகே.
என்ஆர்ஐ ஃபண்ட்லாம் உள்ள வரப்போகுது. இன்னும் மேக் இன் இந்தியாவில் அதிகம் பேர் உள்ள வரப்போறாங்க.
ஓகே.
நீங்க பாருங்க, நம்ம நாடு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மூணாவது இடத்துக்கான பட்ஜெட்டுக்குது.
ம் ம்.
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு மட்டும் இல்ல, மூணாவது இடத்து ஒரு ஒன் பர்சன்ட் மேல இருக்காங்க. நம்மளோட இருக்கிற போட்டியில ஜெர்மனி ஒன் பர்சன்ட் மேல இருக்காங்க.
ஆமாம். ஓகே.
ஜப்பானை பின்னுக்கு தள்ளிட்டோம்.
ம்
நம்ம இருநூறு வருஷம் ஆட்சி நடத்த இங்கிலாந்து பின்னுக்கு தள்ளிட்டோம்.
ம்.
இப்ப ஒன் பர்சன்ட் மேல ஜெர்மனி இருக்கு. அதையும் வர இருபத்தி ஏழுல இருபத்தாறு எண்டுலேயே தாண்டிடும்னு சொல்லக்கூடிய பட்ஜெட்டுங்க இது.
ஓகே சார், இந்த budget வந்த அன்னைக்கே பார்த்தோம் அப்படின்னா கனிமொழி அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விடுறாங்க.
இதெல்லாம் உங்களுக்கு என்ன புரியும்?
சிக்ஸ்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வரி பகிர்வை வந்து கோரி இதை வச்சிருக்காங்க, டிராஃப்டா கொடுத்துருக்காங்க, அதை ஏன் செயல்படுத்தலை அப்படின்னு. ஆனால் சிக்ஸ்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் வந்து இந்த அறிக்கையை சமர்ப்பிக்க அந்த சமர்ப்பிக்காத போதே கனிமொழி அவர்கள் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, மாநிலங்களுக்கு வந்து ஐம்பது சதவீதம் வரி பகிர்வை வந்து டிராஃப்டா கொடுத்துருக்காங்க ஃபினான்ஸ் கமிஷன், ஆனா அதை வந்து மத்திய அரசு செயல்படுத்தலை அப்படிங்கிற ஒரு பொய்யான நரேட்டிவை செட் பண்றாங்கல்ல. ஸோ ஆனால் இந்த பொய்யான நரேட்டிவை உடைக்கிறதுக்கு இங்கே தமிழக பாஜக என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான்.
நிச்சயமா நம்ம எல்லாம் budget விளக்க பொதுக்கூட்டம் அறுபத்தி ஏழு மாவட்டங்கள்லையும் budget விளக்க பொதுக்கூட்டம் நடக்குது.
ம் ம்.
நேற்று நம்ம தலைவர்கள் எல்லாம் பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்காங்க. இன்னைக்கு கூட திரு annamalai கொடுத்துட்டு இருக்காங்க, மாநிலத்துறை நயினார் நாகேந்திரன் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
சென்னையில் தொடங்கின பத்திரிகையாளர் சந்திப்பு ஏறத்தாழ எல்லா மாநகராட்சி நகரங்கள்லையும் நடக்க போகுது.
ம் ம் ம்.
நாளைக்கு கூட நான் ஆவடியில் போய் பத்திரிகையாளர் சந்திப்பு, இப்போ எல்லா பத்திரிகையாளர் சந்திப்பு, budget பொதுக்கூட்டங்கள், மாவட்ட ரீதியை முடித்த உடனே அடுத்து மண்டல அளவிலான தெருமுனை பொதுக்கூட்டங்கள், budget விளக்க கூட்டங்கள் நம்ம பண்ண போகிறோம்.
ம் ம். ஓகே.
பத்திரிகைகள் எல்லாம் தொலைக்காட்சிகள்லாம் இல்லாத பொய்ய அவர் முதலமைச்சர் சொல்றாருங்கிறதுக்காக எக்ஸ்ல முதலமைச்சர் சொல்லியிருக்காருன்னு சொல்லாமலேயே அதுல உண்மை இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும்.
ம் ம். ஓகே. ஓகே. இந்த budget விளக்க பொதுக்கூட்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சாமானிய மக்கள்கிட்ட சென்றடையும் நினைக்கிறீங்களா? இது போயிட்டு ஒரு வெகுஜன மக்களை இந்த மாதிரியான விளக்க பொதுக்கூட்டங்கள் போயிட்டு சென்றடையும், இந்த நரேட்டிவ் உடையும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
உடைக்கணும், அதே தானே தொடர்ந்து செய்கிறாங்க.
ஓகே. ம் ம் ம்.
இந்தியை எதிர்ப்போங்கிறாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற ஐம்பத்தி ரெண்டாயிரம் பள்ளிக்கூடத்தில் இந்தி சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே.
இந்த கேவலத்தை நம்ம எங்கே போய் சொல்கிறது? அப்போ ஒரு சாரார் ஏழை மாணவ மாணவர்களை அடுத்த கட்டத்துக்கு போகாமல் தடுக்கிறாங்க.
ம் ம்.
தேசிய கல்விக் கொள்கையை முழுமையாக பயன்படுத்தினா இத்தனாயிரம் கோடி நம்ம கிடைக்குன்னு தெரியும். ஆனால் தொடர்ந்து வேணாம், பள்ளிக்கூடம் முன்னேற வேண்டாம், இரநூத்தி நாற்பத்தி ஏழு பள்ளிக்கூடங்களை மூணு நாள் பரவாயில்ல, எண்பதாயிரம் ஆசிரியர்கள் வந்து இருபது மார்க்கு தமிழில் வாங்க முடியாட்டியும் பரவாயில்ல, தமிழை கட்டாய பாடமாக்க வேண்டிய அவசியமே இல்லை, தனியார் பள்ளிக்கூடங்கள் வளர்ந்தா போதும்னு கற்பனையில் இருக்காங்க.
ம் ம். ஓகே.
நீட்டை ஒழுங்கா இன்னும் மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம நீட்டு பரீட்சை எழுதுற மாணவர்கள் தயாரா இருக்கான்.
ம்.
நீட்டை அறிமுகப்படுத்தும் போது ஐம்பத்தாயிரம் பேர் எழுதுனாங்க, இன்னைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் எழுதுற அளவுக்கு இன்னைக்கு மாணவர்கள் ஆர்வத்தோடு இருக்காங்க, பயன்படுறாங்க. ஆனா நீட்டை எதிர்ப்போம்னு ஒரு போலி வேஷம் போட்டு கையெழுத்து முதல் கையெழுத்துன்னு சொன்னவங்க அந்த கையெழுத்து செல்லாம போய் எல்லாத்தையும் பாருங்க பல லட்சம் கையெழுத்து வாங்கணும்னு பெட்டியை தூக்கிட்டு உதயநிதி போஸ் கொடுத்ததான் மிச்சம்.
ம், ம். ஓகே.
நீட்டை எந்த காலத்துலையும் மாற்ற முடியாது. சுப்ரீம் கோர்ட் நினைச்சா அவங்க உத்தரவு பண்ணல. இவர் அங்க சுப்ரீம் கோர்ட்டு போறதுக்கு யாருக்கு தைரியமோ அது திராணியோ கிடையாது.
ஆ.
இவங்க ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணலாம்.
ஓகே.
ஆனா இன்னைக்கு நீட்டை பயன்படுத்தி பாஸ் ஆகி இன்றைக்கு அரசு ஏழை பள்ளி மாணவர்கள் அறுநூறு பேருக்கு மேல வருஷத்துக்கு இந்த வருஷம் அறுநூத்தி நாற்பது பேர் பாஸ் பண்ணி டாக்டர் ஆயிருக்காங்க.
ஓகே.
இதெல்லாம் முதலமைச்சருக்கு மனச்சாட்சி இருந்தா தெரியும். முன்னாடி இந்த நீட்டுக்கு முன்னாடி இப்படி ஒரு அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவரான கனவு நடந்திருக்கா என்னைக்காவது?
ம். ம்.
ஆண்டுக்கு பத்து பேர் அஞ்சு பேர் போயிருக்காங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராடனரி ஸ்டூடெண்ட்டு அந்த அடிப்படை மார்க்ல தொண்ணூத்தி எட்டு பெர்சன்ட் தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் வாங்கி போக முடியும்.
ம், ம்.
ஆனா கிருஷ்ணகிரி, நாமக்கல், தருமபுரி ஒரு மூணு மாவட்டத்தில் இருக்கிற பிளஸ் டூ பாடத்தை மட்டுமே நடத்தி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பீஸை வாங்கிட்டு அவங்க எல்லாம் டாக்டர் ஆனாங்க. ஏழைகள்லாம் வேடிக்கை பார்த்தாங்க. நீட்டுக்கு பிறகுதான் டாக்டர் சீட்டுங்கிற ஆசையே மாணவர்களுக்கு வந்துச்சு. அதை எதுக்குறாங்க.
ம், ம்.
எல்லாமே நீங்க சொன்ன மாதிரி நேரட்டிவை செட் பண்ண முடியுமா, உடைக்க முடியுமான்னா அது மக்கள் கையில தான் இருக்கு.
ஓகே. ஓகே.
புரியணும். இருபது கிலோ அரிசி பையில வாங்கிட்டு வராங்க மக்கள்.
ஓகே.
பாரத பிரதமர் கொடுக்கறதா அந்த எண்பத்தொரு கோடி மக்களுக்கு கொடுக்கறதுல தமிழ்நாட்டுல ஒரு கோடி இருபது லட்சம் பேருக்கு இருபது கிலோ அரிசி இலவசம் போயிட்டு இருக்குங்கிறத மக்கள் தான் புரியும்.
ம்.
நம்ம சொல்றோம், அது எல்லாரும் போய் கேட்கணும், அதை மீடியாவும் கொண்டு போய் சேர்க்கணும்.
ஓகே.
மீடியாவும் எனக்கு என்னன்னு இப்ப நேரு அவர்கள் இருக்காங்க, அவர் மேல நம்ம குற்றச்சாட்டு பண்ணல, மத்த எதிர்கட்சிகள் பண்ணல.
அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறை பண்ணு.
இடியே டிஜிபிக்கு கடிதம் கொடுக்குறாங்க, அதிகாரப்பூர்வ கடிதம்.
ம்.
இந்த விஷயத்துல எண்ணூறு கோடி, இந்த விஷயத்துல ஆயிரத்தி ஐநூறு கோடி ஊழல் பண்ணியிருக்கிறாரு, இந்த மாதிரி நடவடிக்கை எடுங்கிறாரு. சீஃப் செக்ரட்டரி கொடுக்குறாங்க, கோர்ட்ல சொல்றாங்க. இப்பதான் கோர்ட்ல போய் நாங்க விசாரணை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க.
ம்.
ஆனால் ஆனா என்ன செய்யணும்? இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த எந்த டிவியாவது டிபேட் எடுத்திருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. எந்த டிவியாவது டிபேட் எடுத்திருக்காங்க? எடுக்கல. அவங்க நெரட்டிவ் இப்படிதானே இருக்கும்.
ம், ம்.
இதெல்லாம் நம்ம மக்கள் பார்த்துட்டு மாற்றம் வருங்க. இருபத்தாறுல இந்த திமுக பண்ற அட்டூழியம், இன்னைக்கு கூட இருநூறு கிலோ கஞ்சா பிடிச்சிருக்காங்க.
ஓகே.
இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு பையன் கஞ்சா பாக்கெட்ல வச்சு மடிச்சு உள்ள கொண்டு போயிருக்கான், அஞ்சு கிலோ கஞ்சாவை.
ம், ம், ம்.
அவனை விசாரணை பண்ணி பள்ளிக்கூடத்துலங்கிற வியாசர்பாடி பக்கத்துல இன்னைக்கு காலையில செய்தி, ஒரு ஆசிரியரை வழிமுறுத்தி இன்னைக்கு கத்தியால் குத்தி இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு படுகொலைகள், பெண் பாலியல் துன்புறுத்தங்கள், மாணவிகளுக்கு ஒரு ஆஹ்
சார், ஒரு சின்ன குறுக்கீடு மட்டும். அந்த ட்ரக்ஸை பத்தி பேசும்பொழுது என்ன குறிப்பிடுறாங்கன்னா, தமிழகத்துல பிடிபடுற கஞ்சாக்கள் ட்ரக்ஸை விட குஜராத் துறைமுகத்துல பிடிபடுற அந்த ட்ரக்ஸ்கள் வந்து அதிகம். ஸோ அப்ப எங்கிருந்து வருதுன்னு நீங்க பாருங்க. இதோட ஸோ எதற்கெடுத்தாலும் குஜராத், யூபி இந்த மாதிரி ஒப்பிட்டு பேசுற ஒரு மனப்பான்மை இருக்குல்ல. ம், ம்.
அதாவதுங்க, நீ நல்லா குளிச்சுட்டு சுத்தமா இருக்கியானா அவங்க குளிக்கல இவங்க குளிக்கல. நீ தமிழ்நாட்டு அரசியல் தானே பண்ற.
ஓகே. ம், ம், ம்.
தமிழ்நாட்டை பத்தி பேசுனா காஷ்மீரை பத்தி பேசுறது, பங்களாதேஷை பத்தி பேசுறது, பாகிஸ்தானை பத்தி பேசுறது, இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுங்க.
ம், ம். ஓகே.
நீங்க டெல்லியில ஒரு குடோன்ல குஜராத் ஏரியால பிடிச்சாங்க.
ஓகே.
ஒரு பத்து பேர் உட்காந்து சரக்கை பிரிக்கிறான், ரைடுல போய் மாட்டுறான்.
ம், ம், ம்.
மாட்டும் போது எல்லாம் தமிழ் பேசுறான்.
ஓகே.
எப்படா நீ என்னடா தமிழ் பேசுற, இங்கே வந்து இதெல்லாம் போதை மருந்து கடத்தல ஈடுபட்டு இருக்குது, எங்க போகுது என்ன போகுதுன்னு செக் பண்ணி படிச்சாதானங்க ஜாபர் சாதிக்கே.
ஆமாம்.
இங்க இருக்கிற திமுக நிர்வாகி ஜாபர் சாதிக்கு வந்து வட இந்தியாவில போய் ஒரு மாநிலத்துல உட்கார்ந்து ஒரு நகரத்துல உட்கார்ந்து போதைப் பொருளை பிரிச்சு வித்து ஏற்றுமதி பண்றான்னா அப்ப யார் தப்பு?
ம் ம்.
அப்ப இவங்களுடைய நெட்வொர்க் எங்கெல்லாம் இருக்கு?
ஓகே.
இவங்க அங்க பத்தி அங்க இருக்கு இங்க இருக்கு ஓட்டு இருக்குன்னு பேசுறதுல பெரிய முட்டாள்தனங்க. நம்ம மக்கள் பாதிக்கப்படுறாங்க. கருப்பு சட்டையை போட்டு கொடியை பிடிச்சிட்டு ஒரு பேசலையா, நாங்க வந்தா முதல் கையெழுத்து டாஸ்மாக் கடையை மூடுவோம்னு மூடிட்டீங்களா?
ம் ம். ஆமாம்.
முப்பதாயிரம் கோடி விற்றது இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி விற்கிதுங்க. அதாங்க திமுகவோட சாதனை.
ஓகே.
மற்ற எல்லாமே வேதனை தாங்க. எந்த தேர்தல் அறிக்கையில் சொன்ன எந்த திட்டத்தையுமே நிறைவேற்றலைங்க.
ம்
ஐநூத்தி ஐம்பத்தஞ்சுல அறுபத்தி ரெண்டை நிறைவேற்றேன்னு சொல்றாரு. அந்த அறுபத்தி ரெண்டு தெரியுமா? ஒருத்தருக்கு சிலை வைக்கிறது, ஒரு தெருவுக்கு பேர் வைக்கிறது, இதை தாங்க நிறைவேற்றிருக்காங்க.
ம் ம். இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா தேசிய ஜனநாயக கூட்டணி அவங்களுடைய கூட்டணி கிட்டத்தட்ட இறுதி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த கூட்டணி அப்படிங்கிறது திமுகவுடைய திமுக வீழ்த்துறதுக்கு சரியான ஒரு கூட்டணி நினைக்கிறீங்களா? ஏன்னா கூட்டணி அந்த திமுக கூட்டணி பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடர்ந்து வின் வின் சுச்சுவேஷன்ல இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு கூட்டணி அந்த சைடு ஒரு நல்ல பலமா இருக்கும்பொழுது இந்த கூட்டணி மட்டுமே போதுமானதுன்னு நினைக்கிறீங்களா திமுக வீழ்த்துவதற்கு?
என்னதான் கூட்டணி பலம் அதிகமாக இருந்தாலும் இப்போ ஆர்கே நகரில் சொல்லுவாங்க பாஜக ரொம்ப ஓட்டு கம்மியாக. நான் தான் நின்னேன்.
ம் ம்.
அதுக்கு முன்னாடி திருநெல்வேலி நின்னேன் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பார்லிமெண்ட்டில் தாமரை சின்னத்தில்.
ஓகே. ம்
தமிழ்நாட்டிலே அதிகம் ஓட்டு நான் தான் வாங்கினேன்.
ம் ம்.
பெரிய தலைவர்கள்லாம் இருந்தாங்க தமிழ்நாட்டில்.
ஓகே.
அப்புறம் மயிலாப்பூரில் நின்னேன். எனக்கு முன்னாடி மகளிர் அணி தேசிய தலைவர் நின்னாங்க.
ம். ஓகே.
அவங்களுக்கு அப்போ ஒரு ஆறாயிரம் ஓட்டு கிடைச்சது.
ஓகே.
எனக்கு பன்னெண்டாயிரம் ஓட்டு கிடைச்சது.
ம் ம் ம்.
சூழல் நிலை, அன்னைக்கு கட்சியோட பலம் அதெல்லாம் பொறுத்து.
ஓகே.
இடைத்தேர்தல்ங்கிறத அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே நிற்காம தவிர்த்திருக்காங்க.
ஓகே.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா இருக்கும்போதே தவிர்த்திருக்காங்க.
ஜெயலலிதா கால ஜெயலலிதா காலகட்டங்கள். ஆ.
ஸ்ரீவைகுண்டம்னு நினைக்கிறேன் இடைத்தேர்தலை தவிர்த்திருக்காங்க.
ஓகே. ம் ம்.
அந்த மாதிரி இவங்க இதே கட்சியெல்லாம் சேர்ந்து தான் ஆர்கே நகரில் டெபாசிட் போச்சு.
ம் ம். மருது கணேசன் நினைக்கிறேன்.
மருது கணேஷ் கரெக்டாக சொல்றீங்க.
ம்.
அப்போ டெபாசிட் போகிற அந்த அதே மக்கள் தீர்ப்பு தானே.
ஓகே.
அதே வெற்றி பெற்ற வேட்பாளர் அடுத்த முறை அங்கே ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஓட்டு தானே வாங்குறாங்க.
ம் ம் ம்.
ஆளுங்கட்சியை தோற்கடிச்சு வெற்றி பெற்றவங்க. இது வந்து சூழல். எதுக்கு உதாரணம் சொல்றேன்னா, காலத்துக்கு அக்கால சூழல் மாறுதுன்னா வெறும் கட்சி ஓட்டுக்களை மட்டும் வச்சு ஒரு வெற்றியை நிர்ணயிக்க முடியாது.
ஓகே. ம் ம். ஓகே.
மக்களுடைய மனநிலை, இன்றைக்கு தமிழக மக்களுடைய மனநிலை திமுக கூட்டணிக்கு எதிராக இருக்கிறது.
ம் ம்
மொத்த இந்து மக்களையும் அவமானப்படுத்துறாங்க, கேவலப்படுத்துறாங்க, பழக்க வழக்கங்களை கேவலப்படுத்துறாங்க.
ம் ம்.
பன்முகத்தன்மையை பற்றி இருபத்தாறு குடியரசு தின விழாவுக்கு நம்ம முதலமைச்சர் ஒரு பெரிய விளம்பரம் பக்க பக்கமாக கொடுத்தார். எல்லா பத்திரிகைகளையும் பார்த்தேன்.
ஓகே.
அதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா எனக்கு காமெடியாக தான் இருந்துச்சு.
ம் ம்.
இந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல மனசு இல்லாத முதலமைச்சர் பன்முகத்தன்மையை பத்தி பேசுறாரே அப்படின்னு வேதனையா இருந்துச்சு.
ஓகே.
பொது வெளியில நெற்றியில வைக்கிற குங்குமத்தை கையால அழிச்சிட்டு போஸ்ட் கொடுக்குறாரு.
ம்.
அதே மாதிரி திருமாவளவன் கோபுரங்களெல்லாம் பார்த்தா ஆபாச பொம்மைகளா மனசுல நினைச்சதா அப்படியே வெளிப்படையா பேசுறாரு.
ம்.
சேர சோழ பாண்டியர்கள் மன்னர்களை எல்லாம் அவ்வளவு அடிமட்டமா ஒரு சேர சோழ பாண்டியர்கள் நம்ம தமிழர்களுடைய வரலாற்று பெருமை இல்லையா அவங்கெல்லாம், அதை பத்தி எல்லாம் கேலி கிண்டல் பண்ற இந்த கூட்டம் பன்முகத்தன்மையை பத்தி பேசுதே அப்படின்னு நான் வேதனையோட பார்த்தேன்.
ஓகே. ம். ம். ஓகே.
அதனால மக்கள் வந்து வேற மாதிரி இருக்காங்க.
ம். ம்.
இன்னைக்கு நேற்று பாருங்க, ஜட்ஜி கேள்வியா கேட்கிறாரு. திருப்பரங்குன்ற விஷயத்துல தலை குனிஞ்சு நிக்குது தமிழக அரசு.
திருப்பரங்குன்ற விவகாரம். ம். ம்.
மன்னிப்பு கேட்கிறீங்க எல்லாரும், நிபந்தனையற்ற மன்னிப்பு, உங்கள் உத்தரவை செயல்படுத்த முடியவில்லைன்னு நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்குறீங்க.
ம். ஓகே.
அப்ப நீங்களே ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி போய் தீப தூண்ல விளக்கு ஏற்றிடலாமே, ஒரு நல்ல நாள் பார்த்து.
ஓ. ம். ம்.
இல்லை மக்களுக்கு உறுதி சொல்லலாம், அடுத்த கார்த்திகையில நிச்சயமா தீபத்தூண்ல ஏத்தலாம்னு ஒன்று சொல்லலாமே.
ஓகே.
மன்னிப்பு மட்டும் கேட்டு வந்துட்டீங்க, அப்ப உத்தரவை செயல்படுத்துறது யாரு?
ம்.
அதுதானுங்க வழக்கு. இப்ப மக்கள் எல்லாம் அப்படியே கொந்தளிச்சு போயிருக்காங்க.
ம். ஓகே. நீங்கள் பேசும்போது ஒரு
சொன்ன திட்டங்கள் எதையுமே செயல்படுத்த.
ஓகே.
கேஸ் சிலிண்டருக்கு ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டு ரூபா வித்ததை பாரத பிரதமர் நானூறு ரூபா குறைச்சார். இவர் நூறு ரூபா குறைக்க முடியல.
ம்.
டீசலுக்கான விலையை குறைக்க முடியல. ரெண்டு மாசத்துக்கு ஒரு வட்டம் மின் கட்டணத்தை மாசம் மாசம் எடுத்தா எல்லாருக்கும் ஆயிரம் ரெண்டாயிரம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மிச்சமாகனா அதை செயல்படுத்த முன்னரெல்லாம் அதை பத்தி பேசுறதே கிடையாது.
ஓகே.
நெல் அறுவடை செய்யும் போது நெல் விளையும் பார்த்துருக்கோம்.
ம்.
அறுவடை பண்ணி அந்த கதிரெல்லாம் அறுத்து அதை கொண்டு வந்து தட்டி எடுத்து மூடையில சேர்த்து டிராக்டரை வச்சு கொண்டு வந்து கொள்முதல் செய்யற நிலையத்துல இறக்கினா இறக்கும் போதே லஞ்சம், மூட்டைக்கு இவ்வளவுன்னு காசு, ஈரப்பதம் அதான் இருக்கு இதா இருக்குன்னு அவங்கள போட்டு விவசாயிகளை கொடுமைப்படுத்துறது.
ஓகே.
அதுக்கு பிறகு அதை ஓப்பன் வெளியில வச்சு மழையில நனைஞ்சு பயிர் விளைஞ்சு நெல் வந்தது, திருப்பி நெல்லை அரசாங்கத்துக்கு கொடுத்தா அந்த நெல்லெல்லாம் திருப்பி முளைக்க வச்ச கொடுமை உலகத்துல எங்கேயாவது நடந்திருக்குமா?
ம். ஓகே.
இதெல்லாம் விவசாயிகள் கொந்தளிச்சு போயிருக்காங்க.
ம். ம்.
ஒவ்வொரு முறையும் அவங்க பாதிக்கப்படுறவங்களுக்கு போதுமான நிவாரண உதவிகள் சொல்றது இல்லை. எத்தனை தான் எதிர்கட்சிகள் கத்துனாலும் பண்றது இல்லை.
ம். ம். ஓகே. நீ
ஒவ்வொருத்தருக்கும் இன்சூரன்ஸ் சரியா பண்ணணுங்கிறதுக்கு அரசாங்கம் செய்யக்கூடாதா?
ஓகே.
அப்பா நீங்க யாருமே இன்சூரன்ஸ் பணம் கட்ட வேண்டாம்.
ம். ம்.
ஒட்டு மொத்தம் மூணு லட்சம் விவசாய நிலங்கள் இருக்கிறது, மூணு லட்சம் ஏக்கருக்குன்னு வச்சு உத்தேசமா சொல்றேன்.
ம்.
மூணு லட்சம் ஏக்கர் கவர்மெண்டே முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் கட்டும் நீங்க சொல்லி தொலைஞ்சிட்டு போங்களே.
ஓகே.
அந்த நேரத்துல இன்சூரன்ஸ் பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம் ஏன் சொல்றீங்க?
ம். ம்.
நாங்க ஆட்சிக்கு வந்து அதை செய்வோம். இல்ல நியாயமா இல்ல என்ன சொல்றது?
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கவனம் கொடுக்காம மக்கள் நல பணியாளர்கள் போராட்டம், மின்சார வாரிய பணியாளர்கள் போராட்டம், இடைநிலை ஆசிரியர்கள், சிறப்பாசிரியர்கள், அரசு ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்கள், டாஸ்மாக் ஊழியர்கள் போராடாத அரசு துறை ஏதாவது இருக்கா?
ஓகே. ம். ம். ஓகே. ஆனா இது ஒட்டுமொத்த ஆன்டி இன்ப இன்கம்பன்சியா மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கா அப்படின்னு கேட்டா அது ஓகே.
மக்கள் மனசுல இருக்குங்க. எல்லாரும் மைக் வச்சுட்டு வெளியில சொல்ல முடியாதுல்ல.
ம். ம்.
ஒவ்வொரு ஒரு சிறப்பாசிரியர், இடைநிலை ஆசிரியர்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்டா, மக்கள் நல பணியாளர்லாம் கூப்பிட்டு கேட்டா, ஐயா மோசம் போயிட்டோம்,
ம்.
ம்.
ஒரு முறையும் திமுக ஆட்சிக்கு வந்துற போதெல்லாம் எங்களுக்கு செஞ்சிருவாங்க நாங்க நம்பினோம்.
ம்.
அது இந்த வட்டம் தேர்தல் அறிக்கையில ரொம்ப தெளிவா சொன்னாங்க. முன்னூத்தி பதினொன்னு நாங்க சிறப்பாசிரியர்களுக்கு, பகுதி நேர ஆசிரியர்களுக்கு எங்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு தருவோம்.
ம்.
கொடுமைங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க பாவம், அவங்களுக்கு உரிய மரியாதையும் கிடையாதுங்க.
ஓகே. ம்.
அதுல பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா? பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில பத்தாயிரம் ரூபாய் மத்திய அரசு தருதுங்க சம்பளத்தை.
ஓகே.
அந்த இருபதாயிரம் பேருக்கு மத்திய அரசு தருதுங்க. இவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான் தர்றாங்க.
ம். ம்.
மத்திய அரசு ஐயாயிரம் கொடுத்தது பங்க பத்தாயிரமா உயர்த்த கூட ரெண்டாயிரத்தி ஐநூறு இவங்க ஒரு பத்தாயிரம் அனுப்பிச்சா கூட இருபதாயிரமா அவங்க சம்பளம் உயர்ந்திருக்குங்க. அது கூட செய்யல. மக்கள் நல பணியாளர் சொல்றாங்க, ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வரும்போது நாங்க செஞ்சிருவாங்கன்னு நம்பி நாங்களும் திமுக கிளை செயலாளர் மாதிரி வேலை பார்த்தாங்க, இந்த வட்டம் வச்சுக்கிறாங்கன்னு எல்லாரும் மனசுல அப்படியே வஞ்சத்தோட இருக்காங்க.
ஓகே. ஆ.
எப்படி அந்த ஆட்சியை மாற்றுறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க, மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க.
பாஜக இந்த தேர்தலை ஒரு சித்தாந்த ரீதியான தேர்தலாக அணுக போதா, இல்லை ஒரு ஆட்சி மாற்றம் மா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே முன்னிறுத்தி சந்திக்க போதா?
சித்தாந்தம் என்பது ஒவ்வொரு கட்சிக்கும் மாறுபடும்.
ஓகே. ம்.
சித்தாந்த ரீதியா மட்டும் தேர்தலை சந்திப்பதுங்கிறது பாஜகவின் கொள்கையா இருக்கலாம்.
ம்.
நமக்கு அந்த கொள்கை இருக்கும். சித்தாந்த ரீதியா இந்த தேசம் நல்லா இருக்கணும், இந்த தேசம் நல்லா இருக்கணுங்கிறது மட்டும்தானே நம்ம சித்தாந்தம்.
ம். ஓகே.
அது உள்ள எல்லாமே இருக்குங்க.
ம். ம்.
அது உள்ள பக்தி, பாரம்பரியம், கலாச்சாரம், நம்ம தொன்மையான காலம், நம்முடைய வரலாறு, நம்ம நம்ம பூமியோட பெருமை, இதெல்லாமே அதுல வந்துடும்.
ம். ஓகே.
நமக்கு எல்லா கட்சிக்கும் அப்படி இருக்கணுங்கிறது நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம். ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயம் இருக்கலாம்.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்து நீட்டை நீட்டை வந்து நம்ம ஆதரிக்கிறோம். நீட்டை ஏன் ஆதரிக்கிறோம்னா, ஒரு பெரிய உயர் மருத்துவ கல்வி விலை போகக்கூடாது.
ம்.
இன்றைக்கு நீட் பாஸ் பண்ணாம ரெண்டு கோடி கொடுத்தாலும் உங்களுக்கு சீட் கிடையாது, லஞ்சமா கொடுத்தாலும்.
ம். ஓகே.
இன்னைக்கு அது விலை போகக்கூடாது, அது நெறிப்படுத்தணும்னு சுப்ரீம் கோர்ட்டு பண்ணதை நம்ம நடைமுறைப்படுத்துறோம். இதுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வித்தியாசம் இருக்கலாம், பாமகவுக்கு வித்தியாசம் இருக்கலாம்.
ஓகே.
அப்ப அது வேற.
ம். ம்.
சித்தாந்தங்கிறது நம்ம ஏத்துக்கிட்ட எல்லா சித்தாந்தத்தையும் அவங்க ஏத்துக்கணுங்கிறது கிடையாது.
ம். ம்.
ஆனா தேர்தல் நிலை என்பது ஊழல் ஆட்சியை அகற்ற வேண்டும், மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும்.
ஓகே. ம்.
அந்த அடிப்படையில தான் தேர்தலில் பொதுவான கருத்து வடிவமைக்கப்படும் என்பதுதான் என்னுடைய கருத்து. நமக்கு வேற, மற்றவங்க வேறையா இருக்கலாம்.
ஓகே. ஓகே. இது
நம்ம சித்தாந்தம் என்னைக்கு மாறப்போறது இல்லை.
ஓகே சார், இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை வந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.